அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha Fashion. நீங்கள் நம்ம சேனலை மொதல் வாட்டி பார்க்குறீங்கன்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹிஜாப் பார்த்தீங்கன்னா பார்பி ஹிஜாப் தாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கிட்ட வந்து பார்பி ஹிஜாப் கேட்டுகிட்டே இருந்தாங்க. கஸ்டமர்ஸ்க்காண்டியே நம்ம நிறைய ஹிஜாப் வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கினோங்க. பாருங்க ஒவ்வொரு கலருமே எப்படி இருக்குன்னு. இதில் நான் ஒரு ஒரு ஓப்பன் பிக் காண்டி நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கண்ணே. நல்ல காப்பர் ஸ்டோன் வச்சு வந்திருக்குங்க. ஒவ்வொரு ஸ்டோனுமே சும்மா தக்க தக்கன்னு சொல்லிக்கி பாருங்களேன். இல்லை நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நிறைய கஸ்டமர்ஸ் எனக்குலாம் மெசேஜ் பண்ணி தனியாக சிஸ்டர் பார்பி ஹிஜாப் இருந்தால் எனக்கு போடுங்க, வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட ஹோல்சேலுமே அவைலபிளாக இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு, துணியே சாஃப்டாக இருக்குது. இது ஆரஞ்சு கலருங்க பாருங்க. கலரே சும்மா எப்படி ஜொலிக்குதுன்னு பாருங்களேன். காப்பர் ஸ்டோன்லாம் நல்ல கட் ஒர்க் வச்சு ஃப்ளவர்ஸ் டிசைன் வச்சு வந்திருக்கு பாருங்க பல்லுல. இதை நீங்கள் ஃபங்க்ஷன் வியருக்கு கூட நீங்கள் கட்டிட்டு போகலாம். நல்லா லுக்காக ரிச்சாக இருப்பீங்க பார்க்கலே. சுற்றி கட்டி பின் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா அழகாக இருக்குங்க. இது வந்து ஆரஞ்சு கலருங்க. ஆரஞ்சு கலரில் கோல்டன் கலர் சைடு கொடுத்துருக்காங்க. ரெகுலர் சைஸ் தாங்க. இதோட ஓப்பன் பிக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேரேஜுக்கெலாம் நீங்கள் வந்து கட்டிட்டு போனீங்க அப்படின்னா அந்த லைட்டுக்கே அப்படி ஜொலிக்கும். நிறையா மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த மாதிரி சால் தாங்க கட்டிட்டு போகிறாங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நம்மகிட்ட ஹோல்சேலும் அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன் சைடு பார்டரில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஃப்ளவர்ஸ் டிசைன் வச்சு இங்கே பாருங்களேன் கலரை எப்படி ஜொலிக்குதுன்னு. இது வந்து காப்பர் ஸ்டோனுங்க. நம்ம போன வாட்டி வீடியோவில் கூட ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்போம். ஒயிட் ஸ்டோன் வச்சு அந்த மாதிரி நம்ம சேல்ஸ் பண்ணியிருந்தோம். நல்ல சேல்ஸ் ஆகுது. ஃபாஸ்டிங் மூவியில் இருக்கு, ஃபாஸ்டிங் மூவிங்கில் இருக்குங்க. பாருங்கங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன் வீடியோ நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோவில் வந்து உங்களுக்கு போடுறேன். ஹிஜாப் கலெக்ஷன் வீடியோலாம் நான் போட்டிருந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி நான் அடுத்தடுத்து வீடியோ போட பாருங்க கலர் எப்படி இருக்குன்னு. அதில் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து லைட் ப்ளூ, லைட் ப்ளூவில் காப்பர் ஸ்டோன் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து கோல்டன் கலர். கோல்டன் கலர்லேயே நல்ல கோல்டன் சேர்த்து நல்லா ஷைனிங்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் பாருங்களேன். சில சிஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அக்கா அந்த ஷால் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து எடுத்து வைக்க சொல்கிறீங்க. என்னால் எடுத்து வைக்க முடியாது. உங்களை மாதிரியே நிறைய சிஸ்டர்ஸும் எனக்கு தனியாக மெசேஜ் பண்ணி கேட்குறாங்க, அக்கா எனக்கு இந்த மாதிரி எனக்கு சால் வேணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. நீங்கள் எத்தனை சால் வேணாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தாங்க இருக்குது. என்ன எடுத்து வைக்க சொல்கிறீங்க? மெசேஜ் போட்டுட்டு திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி மெசேஜ் பண்ணுறீங்க. உங்களுக்கு எந்த சால் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அனுப்பின ரூபாயை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு போட்டு விட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். அடுத்து நீங்கள் கேட்கல வந்து அந்த கலர்ஸ் இருக்கா என்னன்னு தெரியல, செக் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நான் பார்த்து சொல்வேன். சில சிஸ்டர்ஸ் அப்படி பண்ணுறாங்க, அதனால சொல்கிறேன், நான் எல்லாத்தையுமே சொல்லலை. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாங்க ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட நிறைய ஹிஜாப்ஸ் இருக்குது. நீங்கள் இது மட்டும் தான் எடுக்கணும் அப்படின்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன். இப்போ லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன். வே குரூப்பில் போய் ஜாயின் பண்ணி நிறையா கலெக்ஷன் பாருங்கள். அதில் பிக்சர்ஸும் அனுப்புவாங்க. உங்களுக்கு எந்த சால் வேணுமோ நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.